ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி பருப்பு இல்லாத இட்லி தோசைக்கு ஏற்ற Sambar recipe தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறது ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது விசில் வரட்டும். அதுக்குள்ளே ஒரு சின்ன மிக்சிங் பவுலில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வடிச்சிடலாம். அப்போ தான் மேஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது ஒரு வேறு பாத்திரத்தில் தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி மேஷர் வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கரில் கூட போட்டு நல்லா வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ ஒரு வாணலை வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து மசிச்சு வச்சுருந்த தக்காளி வெங்காயம் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வடித்த தண்ணியும் இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கடலை மாவு கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எதுவும் சேர்க்கலைங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வர வரைக்கும் விட்டுடலாம். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சது இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.